நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
மணலி புதுநகர் துவாரகா நகரில் மழை நீருடன் கழிவு நீர் தேங்கி இருப்பதால் தொற்றுநோய் பரவும் அபாயம். மண்டல அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட மணலி புதுநகர் துவாரகா நகர் 16வது வார்டு பேஸ்-1-ல் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள தெரு சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. பள்ளம் மேடாக காட்சியளிக்கும் தெருவில் தற்போது வடகிழக்கு பருவமழை காரணமாக மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த மழை நீரோடு கழிவுநீர் கால்வாய் இல்லாத காரணத்தினால் வீடுகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் தேங்கி கொசு உற்பத்தியாகி பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டு வருகிறது. மேலும் துர்நாற்றம் வீசும் இந்த பகுதியில் தொற்றுநோய் பரவக்கூடிய அபாயமும் உள்ளதால் மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.